ஞான நேயங்கள் அன்றி ஞாதிரு என்று சொல்ல ஆனதிங்கு அறிவோ அன்றோ எனில் அவனி போலும் தானதிங்கு அறிவே என்னில் சமைத்திடு நண்பருப்பு போனகம் தனக்கு தானே கரியன புகன்றதாமே அப்படின்னார் இல்லையா? அதே கருத்து தான். நன் பருப்பு போனகம்னார். பருப்பு போனகம்ங்கிறது இந்த இடத்துல பருப்பு போனகம் என்பது, போனகம்னா சாப்பாடு, சாதம்னு அர்த்தம். ஞான போனகர்னா யாரு? ஞான போனகர்னா யாரு? விநாயகர் பெருமானா? அப்படி போட அருவாள. ஆ ஞான போனகர் யாரு? அதுலயே இருக்கே, பாதி பேர் சொல்லிட்டேன் அதுலயே. ஞான சம்பந்தர் ஞானத்தை போனகமா சாப்பிட்டவர் அவரு. போனகம்னா சாப்பாடு. தாதையார் முனிவுற தாமியனை ஆண்டவன்னார். போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாது என தாதையார் முனிவுற தாமியனை ஆண்டவன். கதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையால் அவளோடும் பெருநக பெருந்தகை இருந்ததினர். போனகம்னா சோறுன்னு அர்த்தம். செஞ்சாலி போனகம்னு சொல்றாருல சாமி சேக்கிழார் பல இடங்கள்ல. போனகம்னா சோறு. அரிசியை ப உலையில ஏற்றி பொங்குறோம்ல, அதுதான் அதுதான் மெயின் டிஷ். பசிக்குதுன்னா அதுவே நமக்கு போதும் இல்லையா? ஒன்பது நாழி அதுவே போதும். மற்றதெல்லாம் ஆடம்பரம் தான். இப்போ சாம்பார் சாப்பிட்றோங்கிறது கிட்டத்தட்ட என்னது தான் இப்போ ஆடம்பரம் தான். ரசம் வேணும், சாம்பார்லாம் சாப்பிட முடியாது, ரசம்லாம் சாப்பிட முடியாது. இப்போ நம்ம அது மட்டுமா, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், தயிர் வேறு ஐயா எடுத்து வராரு இப்போ இல்லையா?
நம்ம ஊருக்கு நம்ம ஊருக்கு போனகம்னா சாலிடு, பானகம்னா லிக்விட் வச்சுக்கோங்க.
இவ்வளோ வச்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம் இல்லையா? போனகம்னா சாலிடு, வாடகம்னா லிக்யூடா. போனகம் அப்படிங்கிறது பருப்பு போனகம்ங்கிறது என்னது? பருப்பை கூட்டி செய்யக்கூடிய சாதம். அதான் சாம்பார் சாதம் நான் சொல்லி பண்ணுறோம். அதை நம்ம இப்போ அது வந்து நம்ம இந்த இதில் கோயம்புத்தூர் சைடில் அரிசியும் பருப்பு சாதம்னு ஒரு சாதம் சொல்லுவாங்க, செய்வாங்க. அதுதான் நம்ம சாதம் பருப்பு அரிசியும் பருப்பையும் ஒன்றா கலஞ்சு வேக வச்சு அதோட கூட காய்கறிகளை சேர்த்து வேக வச்சு அப்படியே அது மேலேயே புளியை கரைச்சி ஊற்றி அப்படியே தாளித்து கொட்டி இறக்குனா வெந்துச்சுன்னா வெந்ததுக்கு பிறகு இறக்குறது சாம்பார் சாதம் நம்ம சொல்லி பண்ணுறோம்.
இல்ல அவங்க தம் பிரியாணின்னு சொல்லுவாங்க.
பிசிபேலா பாத் அப்படிங்கிறது.
கோயம்புத்தூர்ல கொல கொலன்னு இருக்கும்.
ஆமாம், குழ குழன்னு இருக்கும்.
பிசிபலா பாத்துங்கிறது கொல கொலன்னு இருக்கும், வித்தியாசம்.
அவங்க தண்ணி அளவாக வச்சு செஞ்சால் அது வந்து பருப்பு அரிசி பருப்பு சாதம். சாம்பார் சாதம் செஞ்சிங்கனாக்க கொஞ்சம் தண்ணி கூட வைக்கணும், அப்போ தான் குழையும்.
கொல கொல குழைவா இருக்கும்.
அளவாக தண்ணி வச்சிங்கன்னா அது ட்ரை ஆகிடும், பிரியாணி மாதிரி.
திருநெல்வேலி சைடில் அந்த கூட்டான் சோறுன்னு ஒன்று அந்த உளுந்தெல்லாம் போட்டு அது ஒரு அது ஒரு ஸ்டைல் இருக்கு.
ஆ அது அதே கைண்டு தான், அதுவும் அதே கைண்டு தான்.
கூட்டாஞ்சோறு
இப்போ இதில் என்ன விசேஷம்னா டேஸ்ட்டு கொஞ்சம் மாறும். ஏன்னா இது சாதத்தை வடிக்காமலே அதில் பொங்குறோம்ல, கஞ்சி தண்ணியோட தான் வெந்திருக்குது.
குழ குழன்னு இருக்கும்.
அதனால் ஒரு கொஞ்ச நேரத்தில் கட்டி ஆகிடும் அது கஞ்சி தண்ணி இருக்கிறதுனால.
சூடா சாப்பிட்டா தான் சாப்பிடுறது.
ஆமாம், தனியாக சாம்பார் வச்சு கிளறுனாக்க சாம்பார் சாதம் நம்ம வீட்டில் செய்கிறது இப்போ வடித்த சாதத்தில். அதில் எப்படி பார்த்தாலும் அதுக்கு தான் அரிசி பருப்பு சாதம்னு பேர், பருப்பு போனகம்னு. இந்த பருப்பு போனகம் சாப்பிட்டவனுக்கு என்ன தொட்டுக்கன்னா பருப்பு தான் தொட்டுக்க அப்படின்னு சொல்கிறது மாதிரி இருக்குது. நீ சொல்கிறது எது? ஞேயம் ஞான ஞேய ஞாதிரு என்று சொல்வது.
ஞானமே
இவன் தொடக்கத்தில் என்ன சொன்னான் பாருங்க, இந்த அறுபத்தாறாவது பாட்டு பாருங்க.
மருவிய காட்சி
கருதிய பொருள்கள் ஞான ஞேய கணத்திற்பங்கம்னா மொத்தம் ரெண்டு பொருள் தான், ஞானமும் ஞேயமும். இந்த இடத்துல ஞானம் என்பது அறிவு, ஞேயம் என்பது உலகம். ஏன்னா அறியப்படக்கூடிய பொருள் உலகம் அவனுக்கு. நாம ஞேயம்னு யாரை சொல்லுவோம்? சுவாமியை சொல்லுவோம். Very good. அது எந்த நிலையில? எப்போ? முத்தியில தான். இப்பயா? இப்ப கிடையாது. அப்பதான் அந்த மூணு நிலையும் இல்லாத இருக்கக்கூடிய ஒரு நிலையை சொல்லுவோம். இப்பவும் உண்டு. இப்பயே அறியக்கூடிய பொருள் உயிர் தான். இப்ப அறிவது அறிவு எதை மூலம் அறிகின்றோம்? அறிவு ஞானத்தின் மூலமாக அறிகின்றோம். அறியக்கூடியது உலகம், சாமி தான். இப்போ இருக்குதான். ஆனால் நம்ம எதை எப்போ ஸ்பெசிஃபையாக சொல்லுவோம்? அதை முத்து நிலையில உயிருடைய நிலையானது மூணும் முத்தியில் மூன்றும் காட்டுன்னு கேட்டார் உண்மை விளக்கத்தில். முத்தியிலையும் மூணும் காட்டணும். அங்கேயும் ஆணவ மலமும் இருக்கும், அங்கேயும் உயிரும் இருக்கும், அங்கேயும் சாமி இருப்பார். இந்த இடத்துல ஆணவ மலம் செயலற்று நிற்கும், உயிருக்கு திருவருள் கருவியாக நிற்கும், உயிர் அறிந்து கொண்டிருக்கும், சாமி தன்னை காட்டி கொண்டிருப்பார். அப்போ அப்போ கூட உயிர் அறியக்கூடிய உயிர் தன்னுடைய பிரஜையை இழந்து திருவருளாலே அறிகின்றோம் என்பதை இழந்து சுவாமி மட்டும் அறிந்து கொண்ட காட்சி மட்டும் இருக்கக்கூடிய தன்மையை தான் என்னன்னு சொல்கின்றோம், இன்ப அனுபவம் மட்டும் இருப்பதைத்தான் திருப்படியற்ற நிலை என்று சொல்லுகின்றோம். அந்த அப்போ மூணு அங்கே சொல்லுகின்றோம். அப்போ அறியக்கூடிய பொருள் ஒன்று இருக்கு, அறிவிக்கக்கூடிய பொருள் ஒன்று இருக்கு. அங்கே அங்கே அறிவிப்பது ஞானம், அதுதான் திருவருள்னு சொல்லுகின்றோம். இங்கேயும் நமக்கு திருவருள் தான் அறிவிக்குது இல்லையா? நேரடியாக திருவருள்னு சொல்லாமல் அறிவுன்னு சொல்லுகின்றோம். இங்கே என்னுடைய அறிவினாலே படித்தேன். இப்போ இது இங்கே எழுதியிருக்கேன், திருமணம் மற்ற வரவேற்பு விழா அழைப்பு இதெல்லாம் படிக்கிறேன். இதை எனக்கு டிஃபால்ட்டாக உள்ளுக்குள்ள திருவருள் தான் அறிவிக்குது இதை. ஆனாலும் இப்போ நான் அறிவிக்கும் போது திருவருளால் அறிகிறேன் சொல்லுன்றோம். நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு தீனா தெரியும், ரூனா தெரியும், மானா தெரியும், நாம்னா தெரியும், இம்னா தெரியும், இந்த அறிவுல என்கிட்ட இருக்குது. அதையெல்லாம் கூட்டி நான் படிக்கும்பொழுது இதில் உள்ள வாக்கியம் எனக்கு தெரிகிறது, இந்த அறிவு எனக்கு நிகழ்கிறது நான் சொல்லுகின்றேன். புரியுதுலா? அப்போ இங்கே நம்ம அறிவிக்கிறது யார் தான்? இங்கே அறியறது யார்? உயிர் தான். அதுக்கிட்டே டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய அறிவாகிய ஞானம், அதனால அதை நான் அறிந்து கொள்கிறேன்னு நம்ம சொல்லுகின்றோம். ஆனால் திருவருள் உள்ளிருந்து அறிவிக்கிறதை நம்ம மறந்துடுறோம், பொதுவாக மறந்துடுறோம். இது விட்டுருங்க, இது விட்டுருங்க. ஆனால் இங்கே அறிவதும் உயிர் தான். எதனால் அறிகிறது? தன்னுடைய அறிவினாலே தான் அறிகிறது. ஆமாம் தானே? உயிர் எதனால் அறிகிறது? தனக்கு இருக்கக்கூடிய படிப்பனையாகிய அறிவினால அறிகிறது. அப்போ உயிரை தனியாக சொல்ல சொல்லணும்னு அவசியம் இல்லை, அதோடைய படிப்பனையாகிய அறிவை தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. ரெண்டும் ஒன்று தான். அதனால் ஞானம் என்கின்ற ஒன்று மட்டும்தான் இருக்குது, அது மூலமாக அறியக்கூடிய ஞாதிருன்னு ஒன்று கிடையாது அப்படின்ட்டான் அவன்.
ஆனால் ஞாதிரு அறியக்கூடிய பொருளாகிய உயிர்னு ஒன்று இருக்குது, அதுக்கு அறிவை ஏற்படுத்தக்கூடிய திருவருள்னு ஒன்று இருக்குது. அதை தான் நான் படிப்பினைன்னு சொல்லுகின்றேன். படிப்பினை மூலமாக யார் அறிவா? உயிர் தான் அறியும். ஆனால் இவன் தான் உயிரே அறிய வேண்டியதில்லை, அறிய வேண்டிய ஒரு பொருள் ஒன்று கிடையவே கிடையாது. எது அறிகிறதோ அதுவே தானாகவே அறியும், அதுவே அறிவுடைய பொருள் தான் அப்படின்ட்டான். அப்போ அறியக்கூடியதாக வெளி உலக பொருட்கள் இருக்குது. அதனால ஞேயமும் ஞானமும் மட்டும்தான் உலகத்தில் உண்டு, ஞாதிரு என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டான். டிஃபால்ட்டாக இருந்தாலும் கூட சொல்லணும்னு அவசியம் கிடையாது, தனித்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்ட்டான். உயிர்னு ஒன்று பொருள் இருந்தாலும் கூட அது அறிவு தனியாகவும் உயிரை தனியாகவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ரெண்டும் ஒன்று தான். அதுக்கு என்ன உதாரணம் சொல்லுகின்றான் அவன்? பருப்பு சாதத்துக்கு தொட்டுக்க பருப்பே தொட்டுக்க என்பது போல உயிருடைய அறிவே தான் உயிர், உயிர் வேற உயிருடைய அறிவு வேற இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இல்லை புரியுது சொல்றது புரியுதுங்களா? இதுதான் அவனுடைய கருத்து. அப்போ அறிவே என்னில் சமைத்திடு நன் பருப்பு போனகம் தனக்குத்தானே கரியென புகன்றதாமே. அப்படி இருக்கிறது போல நீ சொல்லுகின்றாய். பருப்பு போனகத்துக்கு எது கறி? கறினா தொட்டுக்கன்னு அர்த்தம் இந்த இடத்துல. கறினா பொதுவாக என்ன?
மிளகு
மிளகுன்னு அர்த்தம். Very good. கறி வளர் குன்றமன்றி எடுத்தானம் ஞானசம்பந்தர். கறினா மிளகு, கறியை கூட்டி செய்தது என்ன கறி? கத்திரிக்காய் கறி, முருங்கைக்காய் கறி, முள்ளங்கி கறி, அவரைக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, அப்படியாச்சு.
காய்கறி.
இந்த காய்கறி கறியை சேர்த்து தான் சமைச்சதுனால அந்த தொட்டுக்கைக்கு பேர் எப்படி வந்துச்சு. பிறகு என்ன கறி அப்படி கேட்கும்போது என்ன சொல்லுவோம் நம்ம? இன்றைக்கி எங்கள் வீட்டில் முள்ளங்கி கறிங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். முள்ளங்கி போட்டு ஒரு கறி செஞ்சாங்கன்னா அது பேர் முள்ளங்கி இல்லையா? முருங்கைக்காய் போட்டு ஒரு கறி செஞ்சால் அது முருங்கைக்காய் கறி.
மிளகு சேர்த்து செய்யறதுனால சொல்ல முடியும்.
புரியல?
கறினா மிளகு சொன்னீங்க, மிளகு போட்டு செய்யறதுனால முள்ளங்கி கறின்னு சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம், அதே தான். கறிங்கிறது மிளகினால தான் வந்தது. இன்னைக்கு என்ன கறி உங்கள் வீட்டில்? என்ன முள்ளங்கி போட்டு செஞ்சீங்கன்னா முள்ளங்கி கறி.
இப்போ எல்லா காய்கறிக்கும் காய்கறின்னு சொல்லிடுறோம். இப்போ இதை எப்படி சொல்றது?
எது மாம்சத்தையா? அதான் சொல்ல வரேன்.
ஆதி காலத்துல வந்து மிளகான்றது இது.
இல்லை இல்லை, இப்போ அப்பா ஆட்டை போட்டு தொட்டுக்க செஞ்சதுனால அது ஆட்டுக்கறி, அவ்வளோதான். கறி என்பது இறைச்சியை குறிக்கல.
அமலை சோறு, அமலை சோறு தான் சங்கவிக்கிறாங்க.
ஆமாம்
அமலை
ஐயா, ஆதி காலத்துல வந்து கறின்றது மிளகு, இந்த மிளகான்றது இடையில வந்தது.
ஆமாம் ஆமாம், மிளகு.
மிளகு ஆயாய் வந்தது, அதுக்கு ஈடா வந்ததுனால மிளகு.
மரக்கறி சாலைன்னா நான்வெஜ் சாப்பாடு இல்லைன்னு அர்த்தம். வெஜிடேரியனா மரக்கறிங்கிறாங்க.
மரக்கறி வேகன்னா
அதான் கறிங்கிற சொல்லு வந்து சாப்பாட்டுக்கு ஆகி வந்துட்டு பின்னாடி. கறி அப்படின்னா மிளகு தான். மிளகை சேர்த்து காரமாக தொட்டுக்கிறதுக்கு செஞ்ச ஒரு பொருள், அதை தான் கறி, வெஞ்சனம்னு சொல்கிறோம் இல்லையா? அதை அதை நீங்கள் எந்த காயோட சேர்த்து சொன்னால் அதோட சேர்த்து கறின்னு சொன்னோம்.
கறி சேர்த்துக்கணும்.
அதே நான்வெஜ் சேர்த்து செஞ்சீங்கன்னா ஆட்டு ஆட்டோடைய மாம்சத்தோட சேர்த்து செஞ்சீங்கன்னா அது ஆட்டுக்கறி. கோழி மாம்சத்தோட சேர்த்து மிளகை போட்டு செஞ்சதுனால அது கோழிக்கறியாக ஆனது.
கேரளாவெல்லாம் பச்சைக்கறி அப்படின்றாங்க. இந்தெல்லாம் கேட்குறாங்க.
அப்படியா?
ஆமாம், பச்சைக்கறி.
நாளடைவில் அந்த கறி என்பது எதுக்கு அதிகமாக ஆட்டுக்கறி கோழிக்கறின்னு சொல்லி சொல்லி கறி என்பது இறைச்சிக்கு ஆகிட்டு பேர் மக்கள் வழக்கத்தில் இருந்து போச்சு. கறினா மிளகுங்கிறதே மறந்தாச்சு சுத்தமாக. போ மிளகுங்கிறது பின்னாடி வந்து பயன்பாடாக இருக்கும் போல் இருக்கு. அப்போ ஒருவேளை இருந்தாலும் கூட மக்கள் வழக்கில் இல்லாத வழக்காக இருந்து பிறகு அதை நம்ம தனியாக மிளகுங்க கறிங்கிற சொல்லி எல்லாவற்றுக்கும் பயன்பட்டு போனதுனால மிளகுங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு தெரிகிறது. கறினா மிளகு தான் முதல்ல, அதுதானே. அதுபோல் இவன் பருப்பு கறி அப்படின்னா தனி கறி என புகன்றதாம். இந்த இடத்துல கறி என்பது ஆகு பெயர். எதுக்கு? சைடிஷுக்கு, தொட்டுக்க. எதை தொட்டு கொண்டு சாப்பிடு கொண்டுறோமோ அதற்கு வந்து கறி அப்படிங்கிறது ஆகு பயிராக வந்து நிற்குது. பருப்பு போனகத்துக்கு தனக்குத்தானே கறி என புகன்றது. பருப்பே தனக்கு தானேங்கிறது பருப்பே அதுக்கு தொட்டுக்கையாக இருப்பது என்று சொல்வது போல இருக்குது. நீ அறிவும் அறிவுடைய பொருளும் ஒன்று தனித்தனின்னு சொல்வது, அறிவுனாலும் அறிவுடைய பொருள் உயிர்னாலும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான், அது தனித்தனியாக சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு அவன் சொல்லுகின்றோம். அப்போ அடிப்படையில் ரெண்டு பொருள் தான் இருக்குன்னா என்ன, அது ஞானமும் நியாயமும் தான். ஞாதிரன்னு ஒன்று இருக்கிறதா சொல்லவில்லை. இப்போ ஞானம் என்பது தான் உயிர் அவரை பொறுத்தளவுக்கு. அப்போது அப்போ உயிர்னு ஒன்று இருக்குது அப்படின்னு தனியாக நீ சொல்லணின்னாக்க அதுக்கான மறுப்புகளை அவன் ஏற்படுத்தலாம். உயிரினை அறுவதென்னில் உருவுடன் உற்று நில்லாது உயிரினை உருவதென்னில் உடலினில் அடல் உடல் அடங்காது உயிரினை அணுவதென்னில் உடல் பல துவாரமோடும் உயிரினை நித்தம் எண்ணில் உணர்வு உதயாந்தம் அன்றே ஏ என்று உயிருடைய கருத்துக்களுக்கு நம்ம அவன் நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு அவன் மறுப்பு தெரிவிக்கிறான். உயிரினை அறுபதெண்ணில், உயிருக்கு உருவம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, அருவ பொருள் நம்ம சொல்லுகின்றோம். உயிர் அது அருவ பொருளாக இருந்ததுன்னா அது உருவத்தோட சம்மந்தப்படாது, சம்மந்தப்பட்டு நிற்காதுன்னா. உடம்பு உருவம் தானே, உடம்புக்குள்ள ஒரு உருவமும் அருவமும் கலந்து நிற்காது எப்பொழுதும். அருவுருவம்னு ஒரு பொருள் இருக்கிறதா வைத்துக் கொள்ளவில்லை. இருந்ததுன்னா உருவம், இல்லைன்னா அருவம். நாம சொல்லுவோம் உருவமும் இருக்குது அருவமும் இருக்குது அருவுருவமும் இருக்குது நாம சொல்லிக்கொண்டுறோம்.
அறுபது
அவன் அப்படி சொன்னானா? அடிப்படையில் நாலு தானே அவனுக்கு. என்னென்ன? உரு, அரு, அப்புறம் என்ன வீடு, வழக்கு.
வழக்கம்.
அதான் நாலு தானே சொல்லியிருக்கான். உரு, அரு, வீடு, வழக்கு, நாலு தான். அப்போ இவன் அரு உருன்னு ஒன்று சொல்லவே இல்லையே. அப்போ அருவமும் உருவமும் சேர்ந்து நிற்காது என்பது அவனுடைய கருத்து. அதனால உருவமாகிய உடம்பும் அருவமாகிய உயிரும் சேர்ந்தே நிற்காது. உயிர் அருவப்பொருள் என்பதனால உயிர் ஒன்று இல்லைன்னு ஒத்துக்கோன்ட்டான் நம்மளை பார்த்து. விளக்கம் புரியுதுங்களா? சரி, அப்போ உயிர் உருவம்னு ஒத்துக்கோன்னு நம்ம சொன்னோம்னா உடம்பும் உருவம், உயிரும் ஒரு உருவம், ரெண்டு உருவம் சம்மந்தப்படாது அப்படின்ட்டான். சம்மந்தப்பட்டால் தெரியணும் முதல்ல. இது ஒரு உருவம், இந்த ஃபோன் ஒரு உருவம், ரெண்டுத்தையும் சம்மந்தப்பட்டால் தெரியுது இல்லையா? அதுபோல் உடம்பு கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு உருவம், உயிர் கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு உருவமாக இருந்ததுன்னா ரெண்டுமே தெரியணுமே. ஆனால் உடம்புக்குள்ளே உயிர் இருக்கிறது எங்கேயா தெரியுதா? எங்கேயும் தெரியாது, அதுவும் தெரியாதுன்ட்டான். அப்போ அவன் உயிர் இல்லை என்பதற்கு ரெண்டு காரணம் எடுத்துக்கிட்டான். அருவம் அருவமாக இருப்பதனாலேயும் அது இல்பொருள் தான், உருவமாக இருந்தாலும் அது இல்பொருள், அதுக்கும் தடை சொல்லுகின்றான் அவன். எப்படி பார்த்தாலும் இல்லை இல்லாத பொருள்ன்ட்டான்.
சரி, உயிர் ஒரு அணு, அணுனா சின்ன பொருளாக இருக்கும். அணுனா சின்னது, ஒரு அணுனாலே சின்ன பொருள், சின்னதாக இருக்கும், ஒரு பொருளாக இருக்கும், தனியாக பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்றோம்.
எனக்கு ரீசன் அழகா இருக்கு.
ஐயா வந்து அந்த சைஸ் சொன்னீங்க, உயிருக்கு சைஸ் கூட செய்யப்பட்டது
நாம சொல்லலைங்க, திருமூலர் சொல்றாரு.
திரும்ப
அது நம்ம சைவ கருத்துக்களோட அதை பொருத்தி பார்த்தா ஒன்றும் அது உடன்படுற மாதிரி தெரியல. அது என்ன பாட்டுன்னு தெரியல ஒன்று. இது பசுவினுடைய ரோமத்தோட நூறு கோடியாக கழிச்சு ஒரு கூரை பிடிச்சா அப்படிலாம் உயிருடைய அளவு சொல்கிறார். சுப்ஷதேக சரித்திரம் சொல்கிறாங்க.
அந்த ஜீரோங்கிறத
ஆமாம் ஆமாம், அதாவது அருவ புரியட்ட தேகமாகவே இருந்தாலும் அது உள்பொருள் தானே, அதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியாதுங்கிறதுக்காக அப்படி ஒரு
புரியட்ட புரியட்ட தேகம்னா எட்டு கலந்தது தான்.
ஆமாம் ஆ
புரியட்ட தேகம்னா எட்டு எட்டு கலந்தது.
ஆமாம் எட்டு தத்துவங்கள் கலந்தது. ஞானேந்திரியமும் கந்த அந்த காரணங்கள் மூணும் கலந்தது. ஞானேந்திரியம் பஞ்சபூதம் இல்லைங்க, ஞானேந்திரியம் ஐந்தும்
பஞ்சபூதங்களும் அந்த காரணம்
இந்த இந்த எட்டு இருக்கிறதுனா பதினாறு மொத்தம் முப்பத்தி பதினாறு பதினஞ்சு பிரிஞ்சு பதினாறு இருக்கிறது தான் எட்டு இருக்கு.
அந்த அந்த காரணத்தில்
பதினாறுல எது பிரியும்? நம்ம ஆவியாகும் உடல் உயிர் மட்டும் தனியாக போயிடும்.
புரியல புரியல.
அப்போ நமக்கும் அப்பயும் அந்த முப்பத்தி ஒரு தத்துவத்துல இருந்து இருக்கணும்.
இப்போ தத்துவத்தில் கண்மேந்திரம் ஞானேந்திரியம் போயிடும்.
அது மட்டும் போயிடும்.
ஆமாம் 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 இருக்கும்.
பதினஞ்சு தத்துவம் போயிடும். பதினாறு தத்துவம் அதுல இருக்கும்.
அப்போ உரு ஒரு சின்ன பொருள், உயிரானது ஒரு சின்ன உருண்டையாக ஒரு பொருள் போல இருக்குது அப்படின்னா உடம்புல பல ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டை வழியாக வெளில போயிடும்டா. அதனால் உருவத்தை உயிரை அணுப்பொருள்னு ஒத்துக்கொள்ள முடியாது. இதே கருத்தை நம்மளும் சொல்லுகின்றோம். ஏன்னா உயிர் அணுப்பொருள் அப்படின்னு யார் சொல்கிறார்கள்னா வேத இதில் வைதிக சமயத்தில் சொல்கிறார்கள், வைஷ்ணவர்கள் சொல்கிறார்கள். உருவமானது ஹிருதயஸ்தானத்தில், உயிரானது ஹிருதயஸ்தானத்தில் இருந்து கொண்டு உடல் முழுக்க விளக்கு போல இருந்து கொண்டு ஒளியாக வ வழங்குகிறது அப்படிங்கிற கருத்து சொல்கிறாங்க. இது ஏற்கனவே உயிரை பற்றி விசாரணை பண்ணும்போது நான் படிச்சுக்கிறோம், ஆன்மாவுடைய லட்சணம் பேசும்போது. சித்தியார்லேயே இரநூத்தி நாலாவது பாட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே கருத்து நம்மளும் சொல்லியிருப்போம் பாருங்கள். நூற்றி தொண்ணூறாம் பக்கம், சரி தொண்ணூத்தொம்பதாம் பக்கம், நூற்றி தொண்ணூத்தொம்பதாம் பக்கத்தில் இரநூத்தி அஞ்சாவது பாட்டில் பாருங்க. உயிரினை அணுவது எண்ணில் உடல் பல துவாரம் ஓடும். இது நம்மளும் சொல்லிக்கொண்டோம். அணுன்னு சொன்னால் உயிர் என்ன போயிடும், ஓட்ட வழியாக வெளில போயிடும். இதே கருத்தை யாரும் சொல்கிறா, இங்கே பௌத்தனும் சொல்லுகின்றான். அப்போ உயிர் என்ன கிடையாது, அப்போ அணுத்தன்மையுடையது அல்ல. அணுனா உயிர்னு அர்த்தம்,
அணு கூட்டம் தானே.
அணுனா உயிர்னு அர்த்தம். பொதுவாக அணுனா உயிர்னு குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. ஆனால் அணுங்கிற பொருளுக்கு அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா சின்னதுன்னு அர்த்தம், நுண்ணிய தன்மையுடையது.
உண்மையை அணுக முடியும் முடியும்
சிரத்தை அணுக முடியும்.
இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அணுனா சின்னதுன்னு அர்த்தம், அவ்வளோதான். சின்ன பொருள். அணுனாலே என்னது? ரொம்ப கோடிக்கு சின்ன பொருள். ஆனால் பொதுவாக உயிருக்கு அணுன்னு பேர் உண்டு. ஏன்னா அது அறிவு குறைபாட்டினாலே சிறியது, அதனாலே அதுக்கு அணுன்னு பேர். ஆனால் அளவினாலே சின்னதுங்கிறதுனால உயிருக்கு அணுன்னு பேர் கிடையாது. அளவே சொல்ல முடியாது உயிருக்கு. அளவு எங்க? உருவம் இல்லாத ஒரு பொருள் எப்படி அளவு சொல்ல முடியும்? அதனால உயிரினை அணுவது எண்ணில் உடல் பல துவாரம் ஓடும், பயிலுற கட்டுணாது பாரமும் தரித்து செல்லாது, அயர்வுறும் அசித்தாய் பூத அணுக்களில் ஒன்று அது ஆகும், இயல்வுறும் அய அவயவத்தால் அணு உரு இறக்கும் அன்றே என்று உயிரை அணுன்னு சொல்லக்கூடிய பாஞ்சராத்திரிகளுடைய மருதல் அதில் இருக்கு பாருங்க. பாஞ்சராத்திரிகளுக்கு ஒரு ஆன்ம இலக்கணம்னு. பாஞ்சராத்திரினா யாரு?
மைனர்
வைஷ்ணவர்கள். வைஷ்ணவர்கள் உயிருக்கு என்ன சொல்றாங்க? அணுத்தன்மை சொல்கிறார்கள். உயிர் சின்ன பொருள், அது உடம்புல ஒரு பகுதியில் இருக்குன்னு அர்த்தம் சொல்கிறார்கள். அதுக்கான விளக்கம் விளக்கம் புரியுதுங்களா? அப்போ நாம அதை சொன்னோம்னா அப்படி இல்லைங்க, நம்ம சொல்லலை, இருந்தாலும் அவன் மறுக்கிறான். அணுன்னு சொன்னீங்கன்னா கிடையாது அப்படிங்கிறான் பௌத்தன். உயிரினை அணுவதெனில் உடல் பல துவாரம் ஓடும், உயிரினை நித்தம் என்னில் உணர்வு உதயாந்தம் அன்றேன்னர். உயிர் நித்திய பொருள்னு சொல்லுகிறாய் அப்படின்னா கூட அதுல தோன்றி அறியக்கூடிய உணர்வுகள் என்ன ஆகுது? தோன்றி அழிந்து கொண்டே இருக்கிறது. நான் உணர்வுங்கிறதையே தான் உயிர்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்போ உணர்வு தோன்றுவதும் அழிவதுமாக இருக்கக்கூடிய பொருளை என்ன சொல்ல முடியாது? அப்போ உயிர் ஒரு தனிப்பொருள், அதில் தோன்றக்கூடிய உணர்வுங்கிறது தனிப்பொருள் அப்படின்னு நாம சொல்லிக்கொண்டோம். உயிர் ஒரு நித்திய பொருளாக இருக்கு, அதில் அறிவு இல்லாது என்ன ஆகுது? தோன்றியும் மாய்ந்தும் மாறி மாறி வருகிறது. ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான்? உணர்வுனால என்னன்னு சொல்லிட்டான், உயிர்ன்ட்டான். அப்போ தோன்றி தோன்றி அழிவது உயிர் என்ற கருத்துடையவன் அவன். இதுல இருந்து அதனால அனி நித்தம்ங்கிறத ஒத்துக்க முடியாதுங்கிறான். க்ஷணபங்கம் தானே அவனுடைய கொள்கை. க்ஷணபங்கமாக இருக்கும்போது எப்படி நித்தியமா இருக்கும்? அது அழிந்து அழிந்து மாறி மாறி போகிறதுன்னு. நம்மளும் என்ன சொல்லுன்றோம்? உயிர் நித்திய பொருள் தான் சொல்லுகின்றோம். ஆனால் உடம்பு தான் என்னது? அழிந்தழிந்து மாறும். உயிர் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும்.
உதயாந்தம்னா
உதய அந்தம்னா தோன்றி மறைவது, அந்தம்னா மறைவது இல்லாமல் போறது, உதயம்னா தோன்றும். உயிரின நித்தம் முன்னில் உணர்வு உதயாந்தம் அன்றே இன்றே என்று சொல்கிறார். அப்போ ஆன்மாவானது எங்கும் இருக்கு. அடுத்த கேள்வி, எங்கும் ஆன்மா இருக்கு? வியாபகம் சொல்லுகின்றோம் இல்லையா? நாம உயிருக்கு வியாபகம் சொல்றோமா இல்லையா? எப்ப சொல்லுவோம் உயிருக்கு வியாபகம்?
உடல் அளவு வியாபி வியாபி
முத்தி நிலையில உயிர் வியாபகத்தை தன்னுடைய பழைய வியாபகத்தை அடையும். ஒன்றைய தன்மை உனக்கும் மற்ற எனக்கும் நின வியாபகம் நினக்குள்ளது மற்ற எனக்கு உள்ளதுன்னார் அறிஞான சம்பந்தது மா குமரகுருபர சுவாமிகள் மாசிலா பண்டாரமணி கோவையில். அதனால இந்த உயிருக்கு வியாபகம் இருக்கு, ஆனால் அது இப்போ கொண்டு இல்லை, இப்போ அதை உடல் அளவில் மட்டும் வியாபித்து நிற்குது, இந்த உடம்புல அளவு மட்டும். ஆனால் முத்தி நிலையில முழுமையான வியாபகத்தை அடையும், இறைவனுக்கு அடங்கிய வியாபகத்தை கொண்டிருக்கும். அதனால எங்கும் இருக்கு உயிர்னு சொன்னீங்கன்னா எங்குமாய் நின்றது ஆன்மா என்றிடின் எங்கோ இன்றாம் தங்கிடு நிறைவு தத்தம் சரீரங்கள் தோறும் எண்ணின் மங்கிடும் உலகத் உடலத்தோடே வடிவினில் ஓரிடத்தே அங்கது நின்றதென்னில் அடிமுடி அறிவின்றாமே. ஒவ்வொன்றுத்துக்கு விளக்கம் சொல்றான். எப்போ என்ன சொன்னாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் தடை சொல்லி கொண்டிருக்கிறான். எங்கும் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன தெரியணும்? அது தெரியணும்.
தெரியும் தெரியும்.
தெரியலையே அப்ப இல்பொருள் அப்படின்ட்டான். எங்குமாய் நின்றது ஆன்மா என்று எங்கும் நின்றான். பார்த்தா தெரியலையே, கணக்கு தெரியணுமே. வியாபகமுடைய பொருள் சாமியும் தான் வியாபகங்கிறோம், ஆனால் தெரியலையே.
கண்ணு
தெரியுதா நமக்கு? தெரிந்து கொண்டு தான் இருக்கார், நம்ம கண்ணுக்கு தான் தெரியல இல்லையா? அவர் இது பண்ணி வியா அவர் இப்போ இன்னைக்கு இங்கே இல்லையா? அவருடைய பிரத்யக்ஷம் இங்கே இல்லையா? அவருடைய இன்பம் இங்கே இல்லையா? இருக்கு. ஆனால் ஆணவ மலத்தினாலே நமக்கு தெரியாமல் இருக்கு.
உனக்கு என்ன
ஆமாம். தங்கியிடும் நிறைவு தத்தம் சரீரங்கள் தோறும் எண்ணின், அந்தந்த உடம்பளவுக்குள்ள மட்டும் தங்கியிருக்கும் அப்படின்னா மங்கிடும் உடலத்தோடே வடிவினில் ஓரிடத்தே, அந்த உடம்போடே அந்த உயிர் அழியும். உடம்பு அழியும் பொழுது என்ன ஆகும்? உயிரும் அழியும் அப்படின்னா. உயிர் போகுது, வெளியில போகுது, உடம்புக்கும் உயிருக்கும் சம்மந்தம் கிடையாதுலாம் சொல்லாத. உடம்புக்குள்ளே தங்கி இருக்கும் அப்படின்னா உடம்பு அழியும் பொழுது உயிரும் அழியும் அப்படிங்க. மங்கிடும் உடலத்தோடே வடிவினில் ஓரிடத்தே அங்கது நின்றிடு நின்றது என்னில். உடம்புல ஒரு இடத்துல அது நிற்கும், அப்புறம் வெளியில போகும் வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு இடத்துல நின்று கொண்டிருப்பது அந்த இடத்த மட்டும் மட்டும்தான் தெரிந்து கொள்ளும். அதுக்கு அடியும் தெரியாது, முடியும் தெரியாது, தன்னுடைய தன்மையும் முதல்ல தெரிந்து கொள்ள முடியாது, அந்த உடம்புடைய அளவே தெரிந்து கொள்ள முடியாது, உயிருக்கு அறிவு நிகழாது. நான் அடுத்தது இப்படி
இல்லாம பயங்கரமா.
இப்படி மறுக்கிறான்.
முழுசா இருந்தாதான் முழுசா தெரியும். ஒரே இடத்துல என்ன எப்படி?
நம்ம நம்ம நம்மளுடைய சைவ சமயத்துடைய கொள்கையை படிக்கிறதுக்கே இன்னும் பாடுபடுறோமே.
இப்படி எதிரும் எதிரும்
இந்த பெருமானார் அவன் கொள்கையை படித்து அவன் கொள்கையில நமக்கு எதிராக எது இருக்குங்கிறத தெரிஞ்சு அதையும் பாட்டா பாடி வச்சிருக்காரு பாருங்க சுவாமி அருணாச்சலி
எதிரும் அவர் எவ்வளவு ஆர்குமெண்ட் பண்ணியிருப்பார் அந்த காலத்துல.
அப்படின்னு சொல்லுகிறார். அதனால அடுத்தது உயிரை பற்றி ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டான். உயிர் இல்லை அப்படிங்கிறத அவன் சொல்லி முடிச்சிட்டான். அடுத்தது திசை இல்லை, காலம் இல்லை என்பதெல்லாம் சொல்லுகின்றான். சாற்றிய காலம் இங்கு தங்கிய வாரிது என்னை தோற்றுவித்து அழித்து போக்கும் தொழில் இவை காலம் என்னில் போற்றிய பொருளில் புக்கு பிணங்கிடும் பொருட்பின்கின்றாம் தேற்றிய இல்வழக்கு திரவிய இயல்பினாமே. ஒரு பொருளானது முன்னாடி இருந்து பின்னாடி இல்லாம போறது, அதை என்ன சொல்லுகின்றாய்? காலம், காலத்தை வைத்து எடை போடுகிறாய் இல்லையா? ஒரு பொருள் இப்போ இருந்துச்சு, அடுத்து இல்லைன்னா அது காலத்தை பொறுத்து தானே, டைம் பொறுத்து தானே சொல்லுகின்றோம். சாற்றிய காலம் இங்கு தங்கிய வாரிது என்னை தோற்றுவித்து அழித்து போக்கும் தொழில் இவை காலம் எண்ணில். தோற்றுவிக்கிறது இருக்கிறதும் பின்னாடி அழிஞ்சு போறதும் காலம்னு சொன்னீங்கன்னா போற்றிய பொருளில் புக்கு பிணங்கிடும் பொருள் பின்கின்றாம். ஒரு பொருளானது முன்னாடி வேற வேற பொருளாகி பின்னாடி இல்லாமல் போகிறது. ஏன்னா தோற்றம் சிதம் சங்காரத்தில் ஒரே பொருள் என்ன ஆகுது? தோன்றியிருந்து அழிந்து பின்னாடி இல்லாமல் போகிறது, இல்லையா? இருந்து இல்லாமல் போகிறது. அப்போ இதை பார்த்தா தோற்றிய இல்வழக்கு, நீ சொல்வது இல்வழக்கு. உள்ளபடியே ஒரு பொருள் இருப்பதும் இல்லாமல் போகிறது என்பது அந்த பொருளுடைய இயல்பு தானே தவிர்த்து அது காலம் எதுவும் அதில் ஒன்றும் பண்ணவில்லை என்பது அவனுடைய கருத்து சொல்கின்றான். ஒரு பொருளுடைய ஒரு பொருள் இருந்து இல்லாமல் போகிறதும் காரணம் என்னவா? அதனுடைய இயல்பு. உயிர் பொருளுடைய இயல்பு எப்படி இருக்கு? இருந்து போகிறது இருக்கிறதாகவும் பின்னாடி இல்லாமகவும் இருக்குது. இதில் காலம் எந்த பார்ட்டிசிபேஷன்?
தோன்றி நின்று மறையும், தோன்றி நின்று மறையும், அதனுடைய இயல்பு அப்படின்ட்டார்.
ம் ஆமாம், தோன்றியும் மறை, ஆமாம், தானாகவே அப்படி பண்ணுன்ட்டான். அப்படி நடக்குமா? ஏன் நடக்காது? ஏன் நடக்காது? ஒரு பொருள் தோன்றியும் மறைவதும் இருப்பதும் அதனுடைய இயல்பாக இயல்புன்னு ஏன் சொல்ல முடியாது?
நம்ம சொல்லலாம் இல்லையா? செடி இருக்கு, வருது, திருப்பி முளையுது, வெளியே போகுது.
அதனுடைய இயல்பா அது? அதுக்கு யாரும் காரணமே இல்லையா? பேக்ரவுண்டில் வினை காரணம், வேற
வினை வினை காரணம். கர்மத்துக்கு உட்பட தான். இறைவன் தான்,
காலம் காரணம், வேற இறைவன் தான் காரணம்.
இறைவன் தான் காரணம்.
எப்படி?
இறைவனால தான் தோன்ற முடியும்.
சங்காரகத்மா இருந்து அவன் தான் அதை செய்யணும்.
அவர் தான், அவரால் தான் உண்டு பண்ண முடியும், அவரால் தான் இருக்க வைக்க முடியும், அவரால் தான் அழிக்க முடியும்.
சங்கார கர்மா
அழித்தல் கடவுளாகி அவன்.
தோற்றம் சிதம் சங்காரம்ங்கும் பொழுதே மூன்று பொருளுக்குமே மூன்று தொழிலுக்குமே மூணு சக்தி இருந்தாகணும், மூன்று கர்த்தா இருந்தாகணும். தோற்றியே திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர்னர். அப்போ மூணு கர்த்தா இருக்கும் பொழுது அதனால மூணு கர்த்தா இருந்தால் தான் கர்த்திருவம் நடக்கும். தானாக ஒரு செய்தி நடக்க முடியாது உலகத்தில். எந்த உலகத்தில் நடக்குமா?
எதுவும் கிடையாது. அவரவர்
பொருளுக்கு இயல்பு தானாகவே மாறி மாறி இருக்குன்னா இந்த பொருள் அப்போ என்ன ஆகிட்டு இருக்கு? இது மாறுவது என்பது அதோட இயல்பு அப்படி சொல்கிறான். ஆனால் நமக்கு காலமும் யூஸ் பண்ணுறதுனால தான் இது என்ன ஆகும்? இந்த பொருள் இல்லாமல் போகும் பின்னாடி. அது தானாகவே இல்லாமல் போகுமா? இல்லை. அதனால அப்போது போற்றிய பொருளில் புக்கு பிணங்கிடும் பொருள் பின்கின்றாம் தேற்றிய இல்வழக்கு திரவியத்து இயல்பினாமே. ஒரு பொருள் இல்லாமல் போகிறதுங்கிறது தான் இல்வழக்கு. இல்லாமல் போகிறதுங்கிறது என்னது? திரவியமாகிய பொருளுடைய இல்வழக்கு, அதனுடைய இயல்பு தான். அதுக்கு காலம் எங்கேயும் பார்ட்டிசிபேட் பண்ணலன்ட்டு அதுக்கு காலத்தை சொல்லிட்டான். அடுத்தது திசையை பற்றி சொல்லுகின்றான். திசை இருக்கு இல்லைங்கிறத பற்றி பேசும்பொழுது